ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Meenas lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் சிஸ்டர் vlog video போடல அப்படின்னு சொல்லி. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம vlogுமே இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நான் vlog video போடுறேன் அப்படின்னா வந்து சும்மா வந்து ஏதாவது கண்டென்ட் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. சரி, ஏதாவது யூஸ்ஃபுல்லாக செஞ்சோம் அப்படின்னா அதை மட்டும் நான் கேதர் பண்ணிவிட்டு ஒரு vlog-ஆ போடுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸாக வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அதை நான் ஷேர் பண்ணுவேன். அதனால தான் வந்து அடிக்கடி வந்து vlog போடுறதில்ல. சும்மா வந்து நான் செய்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. சும்மா வந்து ஏதாவது என்டர்டெயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்போது போடலாம், இல்லை ஏதாவது கண்டென்ட் பேச போகிறோம் அப்படின்னா அது vlog-ஆக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் போடலை. இன்றைக்கி வந்து நான் அம்மா வீட்டிலேருந்து இந்த தோட்டம் அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காகவும் அப்புறம் வந்து கொஞ்சம் விஷயங்கள் உங்க கூட பேசலாம் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த vlog வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், நிறைய வந்து செடி கொடிகள்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போ அதுதான் சீசன். அதாவது வந்து அவரை கொடி, பூசணி கொடி இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்காங்க. அம்மாவுமே பந்தல் போட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. மழை பெஞ்சதால எல்லா செடியுமே நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அந்த வீடியோ நான் எடுத்தேன். அதை வந்து சரி அப்படியே உங்க கூட ஒரு vlog-ஆ ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நீங்கள் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த எலுமிச்சை மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 4-5 வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. நிறைய காய் காய்க்கும். இது ஒவ்வொரு டைமும் 200லேருந்து 300 காய் வரைக்கும் அரைப்பாங்க. அவ்வளோ வந்துருக்கும் இதில். இப்போ கொஞ்ச நாளாக அதிகமாக வந்து மழை இல்லாததால் காயெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. நல்லா மழை பெய்யும் போது ரொம்ப பெருசாக சூப்பராக இருக்கும். இது எலுமிச்சை பழம் வந்து உடம்புக்கு நல்லது ரொம்ப. எங்கள் வீட்டில் எப்பயுமே எலுமிச்சை பழம் இருந்துகிட்டே இருக்கும். எலுமிச்சை பழத்தில் வந்து விட்டமின் சி இருக்குது. நம்ம ஜூஸ் போடுறதுக்கு, அப்புறம் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு இந்த மாதிரி நிறைய பயன்படுத்துவோம். நான் அப்பப்போ வந்து ஊறுகாய் போடுவேன். இப்போவுமே வந்து நான் காய் பறிச்சிருக்கேன். இதெல்லாம் வச்சு இப்போ நான் ஊறுகாய் போட்டு ஒரு வீடியோவும் உங்க கூட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வீடியோ அதாவது ஊறுகாய் போட்டுட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து அந்த வீடியோவும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டுக்கு மேலே ஏறிட்டு தான் வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டு மேலே வந்து வந்துடுச்சு. ஸோ அதனால் அப்பா இருக்கும்போது மட்டும் தான் எடுத்து கொடுப்பாங்க. இப்போ அப்பா கொஞ்சம் வேலையாக இருக்கிறதால கொஞ்ச நாளாக வந்து பறிக்காமல் இருக்குது. இப்போ நானும் என் தங்கச்சியும் தான் வந்து பறிச்சிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து பாருங்கள். சரி, ஏதாவது கண்டென்ட் இருந்தால் மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் vlog video அடிக்கடிக்கு என்னால் போட முடியல. சாரி, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பாருங்கள் எவ்வளோ பழம் வந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு மேலே விழுந்திருக்கு. அதெல்லாம் வந்து இப்போ நான் எடுக்க போகிறோம். இப்போவுமே வந்து அப்பா இல்லை, தங்கச்சி தான் வந்து இதெல்லாம் எடுத்து கொடுத்தா. வீடியோவுமே அவள் தான் வந்து எடுத்து கொடுத்தா மேலே ஏறிட்டு. பாருங்கள், நிறைய பழம் வந்து விழுந்து மேலவே வந்து காஞ்சும் போயிடுச்சு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலி வந்து மிச்சம் வச்ச பழம் தான் வந்து எலுமிச்சை பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எலி வந்து எல்லா பழமும் சாப்பிடுமா, ஆனால் எலுமிச்சை பழம் மட்டும் சாப்பிடாதான். எலுமிச்சை பழத்தில் வந்து அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது, அவ்வளோ நல்லது. ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து எலுமிச்சை ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிஃப்ரெஷிங் ட்ரிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஃபேஸுக்குமே ரொம்ப நல்லதுங்க. இதை வச்சு நிறைய நிறைய ரெசிபி நம்ம பண்ணலாம். இப்போ எல்லாமே பொறுக்கி கீழே போட்டுட்ருக்காங்க. நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருக்கேன். இது நிறைய பழம் கிடச்சிது இப்போவுமே. ஆனால் வந்து ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது இந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் ஊறுகாவும் போட போகிறேன். அதை வந்து உங்க கூட அப்புறமா நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், கொஞ்சம் வந்து காஞ்சி போன மாதிரி ஆகிடுச்சு மேலவே இருந்ததால். அப்புறம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இந்த நல்லா இருக்கிறதெல்லாம் வந்து நான் ஊறுகாய் போட்டிருக்கேன்.
பாருங்கள், இதெல்லாம் வந்து காஞ்சி போச்சு. நிறைய பழம் வந்து மேலவே விழுந்து எடுக்கிறதுக்கு டைம் இல்லாததால் இந்த மாதிரி காஞ்சி போச்சு. அடுத்ததாக வந்து நான் வந்து இங்கே இருக்க ஒரு குட்டி தோட்டம் அது வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து அம்மா வச்சுருக்காங்க. இதில் வந்து நிறைய பூச்செடி, வாழை மரம் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க அவங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இப்போ அதுவும் மழை பெஞ்சிருக்கிறதால ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு எல்லா செடியுமே. இந்த வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி நிறைய இடம் இருக்கும். இது ஃபுல்லாக வந்து செடி போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வந்தால். இது வந்து இப்போ முன்னே வந்து இவ்வளோ தூரம் இல்லை, இப்போ வந்து நிறைய செடி வச்சுருக்காங்க அம்மா. இதுதான் எங்கள் வீட்டோடைய பேக் சைடு. நாங்கள் சும்மா பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்தேன். அப்புறம் ஒரு சில கிளிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு அதெல்லாம் சேர்த்து தான் இந்த வீடியோ வந்து நான் கேதர் பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 நாள் வந்து சேர்த்து எடுத்தது தான் இது. 2 டைம் வந்து அம்மா வீட்டுக்கு போகும்போது எடுத்தது. இதுதான் வந்து எங்களுடைய குட்டி. இப்போ ரீசெண்டாக வந்து வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு. மாடு வந்து மேய்க்கிறதுக்காக போட்டு போயிருக்காங்க. இது வந்து வீட்டிலே இருக்கார், பார்க்குறதுக்கு சூப்பராக இருப்பார். பாப்பா வந்து அவ்வளோ சூப்பராக இது கூட விளையாடுவா. பயப்படுறதே இல்லை. நான் பயப்படுவான்னு சொல்லி நினைப்பேன், ஆனால் பயப்படவே மாட்டா. அவ்வளோ சூப்பராக விளையாடுவா. இது வீட்டோடைய பேக் சைடு. இப்போ வந்து சித்தி வந்து அம்மியில் அரைச்சிட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்காக அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை அரைச்சிட்டு இன்றைக்கி வந்து மீன் குழம்பு பண்ண போகிறோம். நல்லா வந்து வெயில், ஆனால் வந்து கையால் அரைச்சி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு ஆள் வந்து கொடை பிடிக்க சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு இருந்தோம் நாங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது மீன் குழம்பு. நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து பாப்பா எழுதிட்டு இருந்ததால் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், கொடை பிடிச்சிட்டு இருக்குது என்னோடய தங்கச்சி, அரைச்சிட்டு வந்து என்னோடய சித்தி. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அம்மியிலே அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பண்ணாங்க. சூப்பராக இருந்தது. அடுத்தது ஈவினிங் வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து அரிசி மாவு போண்டா பண்ணேன். அதுவுமே வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக வந்து இன்றைக்கி வந்து நான் மைக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஈவினிங்காக அது வந்து வந்திருந்தது. அதையுமே உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து யூடியூபர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மைக் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். வாய்ஸ் வந்து நான் வந்து நேராக வந்து நிறைய வீடியோ எடுக்கிறதால வந்து மைக்கு தேவைப்படுது. அதுக்காக வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த மைக் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து 199 சம்திங் தான் வாங்கியிருந்தேன். அதோட ரேட் வந்து நான் மேலே கொடுக்குறேன். அது லிங்க்குமே வந்து கீழே கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அந்த மைக் யூஸ் பண்ணி தான் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நல்லா சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெலிவரியுமே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. எந்த பொருளுமே இது வரைக்கும் வந்து நான் ரிட்டர்ன் பண்ணதில்லை. நல்லா தான் வந்திருக்கு எனக்கு. எப்போவுமே வந்து நீங்கள் ஏதாவது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. பொருளோடைய சைஸ் வந்து அங்கே போட்டிருக்க ஃபோட்டோ வச்சு நீங்கள் எப்பவுமே முடிவு பண்ணாதீங்க. கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபோட்டோ போட்டிருக்காங்களா அதை பாருங்கள். அதில் தான் வந்து உங்களுக்கு புரியும் பொருள் வந்து என்ன கலரில் இருக்குது, எந்த சைஸ் இருக்கும் அப்படின்றது. நம்மள மாதிரி வந்து வீட்டில் வச்சு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அது வந்து பார்க்கும்போது நல்லா புரியும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து செக் பண்ணிவிட்டு எடுங்க. அவங்க எடுத்திருக்க ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பொருள் மேபி வந்து நம்ம பெருசாக தெரியலாம், இல்லை வந்து நல்லா கிளார் அடிக்கிற மாதிரி சூப்பராக வந்து கேமரா வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம நம்பி வாங்கிடுவோம். வாங்கினதுக்கப்புறம் நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பொருள் கூட இது வரைக்கும் வேஸ்ட் ஆகியும் இல்லை வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணதே இல்லை.
நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து ஃபெயிலியரே ஆகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. நம்மள மாதிரி நார்மலாக மொபைலில் தான் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நல்ல லென்த்தாக சூப்பராக இருந்தது. இந்த ரேட்டுக்கு வந்து இது கொடுக்கலாம், அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. வாய்ஸுமே வந்து சூப்பராக ரெக்கார்ட் ஆகுது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்ததாக வந்து ஆன்லைனில் வந்து நான் இந்த மேட்ரஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னோட இப்போ பாப்பா இருக்கிறதால இந்த பெட்டு வந்து அடிக்கடி பெட் வெட் பண்ணிடுறா. அதனால சரி இது மேலே போடுறதுக்கு கவர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த கவர் வந்து எனக்கு கிடச்சிது. இது வந்து பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பெட்டு நனையாது. அதுக்காக பாப்பா வந்து பெட்டு நனைச்சிட்றா. அதுக்காக நீங்களும் இந்த மாதிரி வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரேட்டு கம்மி தான். உங்கள் வீட்லேயும் வந்து சின்ன கிட்ஸ் ஏதாவது இருக்காங்க, பெட் வெட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இது வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். 210 அந்த தான் ரேட் வந்து ரொம்ப வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். ரொம்ப வந்து பெருசாக இருந்தது சைஸு. நம்ம பெரிய பெட்டுக்கு போடுறதுக்குமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து மீந்தது. நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து அடியில் போட்டுட்டு நீங்கள் மேலே வந்து bed cover போட்டுட்டீங்க அப்படின்னா பெட்டு வந்து நனையாது, வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு. ஸோ அதனால் நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க்கும் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ரெண்டாக மடிச்சு தான் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு வந்து பெருசாக இருக்குது. இது வந்து பெரிய சைஸ் பெட்டு தான். அதுலேயே வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 210 தான், தாராளமாக கொடுக்கலாம். வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இது வாங்கி பாருங்கள். நான் வந்து கம்மி ரேட்டில் தான் வாங்கினேன். இது வந்து ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து கம்மி ரேட்டில் தான் மேக்ஸிமம் வந்து வாங்குவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சேலரியில் தான் வந்து நாங்கள் ஃபேமிலி ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகம். அதனால் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் தான் வந்து மேக்ஸிமம் பொருள் வாங்கியிருப்பேன். ஆனால் வந்து ஒர்த்தாக இருக்க மாதிரி வாங்கியிருப்பேன். சரி, அடுத்ததாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த ஃபோட்டோ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்களுடைய ஸ்கூலில் எடுத்தது. அவர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோட இன்ட்ரோ வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதில் இருக்க எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஸ்கூல் போனதுக்கப்புறம் வச்சது தான். இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுவார். இப்போ மழை பெஞ்சதால் மரம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு 10 இயராக வந்து ஒரே ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதால இந்த மரம் எல்லாம் வந்து அவர் அங்கே இருக்கும்போதே நல்லா வளர்ந்துருச்சு. இதை பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவாருங்க. இப்போ அவர் வந்து அந்த ஸ்கூல் விட்டே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனால் கூட இந்த மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். அதை சொல்லி சொல்லி அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். ஸோ அதனால் மரம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்களும் மரம் செடியெலாம் வளர்க்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைமுறைக்கு வந்து இது அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்கும்போதெல்லாம். அந்த ஸ்கூல் விட்டே போயிட்டா கூட இந்த மரம்லாம் வந்து போயிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஞாபகமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இருக்கும்போதே வந்து நிறைய மரம் வளர்க்குறது ரொம்ப நல்லது. நம்ம இல்லைனா கூட இது வந்து பல தலைமுறைக்கு நம்மளோட பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து எத்தனை தலைமுறையானாலும் அப்படியே இருக்குங்க. இது வந்து ஞாபகமாக அப்படியே இருக்கும். இது வந்து அவரோட பேர் சொல்கிற மாதிரி. அந்த மாதிரி நீங்களுமே வந்து வீட்டில் வந்து மரம் வளருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து ஒவ்வொரு மரமாவது நடுறது வந்து ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து மரம் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். செடி கொடிகள்லாம் வளர்க்கும் போது அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற காய்கறிகள்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருங்காலங்களில் இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.